அன்பின் வழியது உயர்நிலை, அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு.
டே போலாமா?
இந்த குறளோட அர்த்தம் என்னன்னா, ஆ
டேய் போலாமா?
இதுதாங்க, இதுதான் எங்க பிரச்சனை. ஒரு நல்ல விஷயம் சொல்ல வந்தா எங்கன்னா சொல்ல விட்றானுங்களா? ஸோ நீங்களே இந்த வீடியோ பார்த்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க.
டேய் போலாமா?
ஆ
Rolling action.
இன்னைக்கு வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்?
Cut cut cut. ரெடியா?
இந்த வீடியோவில்
ஆக்ஷன். சரி, ஒன் மோர் போலாம். Cut cut. என்ன சும்மா சும்மா வாசல்ல பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லடா, ஆன் பண்ணு போகலாம்.
சரி பாரு, லாஸ்ட் டேக்கு கரெக்டா பண்ணிடு. Rolling action.
So hi, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு டாபிக் தான் பற்றி பார்க்க போகிறோம்.
கட். என்னடா யோசிச்சுட்டு இருக்க? ஈவினிங் வேற வீடியோ போடணும்ல.
சரி போகலாம் போகலாம்.
இன்னைக்கு ஷூட் போவேனா, நம்ம இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம்.
சரி ஓகே.
டேய் என்ன ஏதோ யோசனையிலே இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
நடிக்காத, என்னன்னு சொல்லு.
இல்லைடா, டெய்லி வந்து பழகி விட்டா இப்போ ஆளை காணோன்னே ஒரு மாதிரி இருக்குடா.
ஓ, அப்ப வந்துருச்சு.
என்னது
அதான்டா அது.
அதுனா எதுடா?
டேய் லவ்.
போடா லூசு பயலே,
ஒத்துக்கோடா, நடிக்காத. தோ வந்துருச்சு பாரு, வந்துருச்சு பாரு லவ். ஏய் ஏய் ஏய், ஒரே வெக்கம்.
பைத்தியமாடா நீ.
ஆமாடா, லவ் பண்ற நீங்கெல்லாம் பைத்தியம் இல்ல, லவ் சப்போர்ட் பண்ற ஃப்ரெண்டு மட்டும் பைத்தியமா? ஓடா, இருந்தாலும் ஓவர் நக்கல் உனக்கு.